ஓம் சாந்தி. நாம் மாயை மீது வெற்றியடைந்து உலகத்தை வென்ற ஆத்மா. நாம் புண்ணிய ஆத்மா. நாம் பறக்கும் கலையின் அனுபவியாக இருக்கும் ஆத்மா. நாம் நம்முடைய யோக பலத்தின் மூலம் முழு படைப்பினையும் பாவனமாக ஆக்குகின்றோம். நாம் யோக பலத்தினால்தான் மாயை மீது வெற்றி அடைந்து உலகத்தை வென்றவராக ஆகின்றோம். தந்தையினுடைய பாகமாவது எல்லோருடைய துக்கத்தையும் நீக்கி சுகம் அளிப்பதாகும். ராவணனின் சங்கிலியிலிருந்து விடுவிப்பதாகும். தந்தை வரும் பொழுது பக்தியின் இரவு முடிவடைகிறது. சுயம் தந்தை நமக்கு நம்மை பற்றியும் நமது ஆஸ்தியை பற்றியும் அறிமுகம் அளிக்கின்றார். நாம் ஒரு தந்தையை அறிந்து கொள்வதாலேயே எல்லாவற்றையும் அறிந்து கொள்கின்றோம். இந்த சிருஷ்டி நாடகத்தில் நமக்கு முக்கிய பாகம் உள்ளது. தந்தை நம்மை இப்பொழுது ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நம்மை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை வருவதே இரவில்தான். கோரமான இருள் ஏற்படும் பொழுது தந்தை வருகின்றார். இப்பொழுது தந்தை நம்மை பாவனமாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். சாந்திதாமம் இனிமையான அமைதியான இல்லமாகும்.
இது சுகம் மற்றும் துக்கத்தின் விளையாட்டாகும். நாம் தந்தையை அறிந்து கொண்டு விடுவதால் தந்தை மூலமாக அனைத்தையும் அறிந்துவிட்டோம். பக்தி மற்றும் ஞானம் இரண்டிலுமே எல்லாவற்றையும் விட சிரேஷ்டமான செயல் தானம் செய்வதாகும். தந்தை வந்து குழந்தைகளுக்கு தானம் செய்கின்றார். குழந்தைகள் பிறகு தந்தைக்கு தானம் செய்கின்றோம். தந்தை இந்த நேரத்தில் கர்மம், அகர்மம், விகர்மத்தின் ரகசியத்தை நமக்கு புரிய வைக்கின்றார். நாம் இப்பொழுது ஸ்ரீமத் படி இந்த ஐந்து விகாரங்கள் மீது வெற்றி அடைகின்றோம். நம்முடையது யோக பலமாகும். நாம் மன்மனா பவ என்பதின் ஆதாரத்தில் அமைதியின் மூலமாக உலகத்தை வென்றவர்களாக ஆகிவிடுகின்றோம். நினைவினால் நாம் சதோப்பிரதானமாக ஆகிவிடுகின்றோம். தந்தை வந்து மனிதனிலிருந்து தேவதையாக ஆக்குகிறார். இது ஆன்மீக ஞானமாகும். அழியாத ஞானரத்தினங்களாகும். தந்தை நமக்கு படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ரகசியத்தை கூறுகின்றார். இப்பொழுது நாம் நம்முடைய அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து விடுகின்றோம். தந்தை பிறகு நமக்கு இருபத்தோரு பிறவிகளுக்கு ராஜ்ய பாக்கியத்தை அளிக்கின்றார். நாம் அமரராகிய பின் அமரபுரிக்கு அதிபதியாகின்றோம். நம்மை ஒருபோதும் காலன் சாப்பிட முடியாது. நாம் இப்பொழுது இறப்பதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம்.
தேகத்துடன் சேர்ந்து தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் மறந்து ஒரு தந்தையிடம் தொடர்பு வைக்கின்றோம். தந்தை ஒருவரை மட்டும் நினைவு செய்கின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நாமும் அனைவருக்கும் சுகத்தின் வழியை கூறுகின்றோம். குருடர்களுக்கு நாம் கைத்தடி ஆகின்றோம். தந்தை நமக்கு ஞானத்தின் மூன்றாவது கண் அளித்திருக்கின்றார். தந்தை நம்மை தத்தெடுக்கவும் செய்கின்றார். அவரே நமக்கு கற்பிக்கின்றார். பின்னர் சுயம் அவரே குருவாகி அனைவரையும் அழைத்துச் செல்கின்றார். இது சிவஞான யஜ்யமாகும். இதில் உடல், மனம், பொருள் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து விடுகின்றோம். நாம் இல்லறத்தில் இருக்கையிலும் தூய்மையாக இருக்கின்றோம். இப்பொழுது நாம் மன்மனா பவ என்ற சத்குருவின் மந்திரத்தை பெறுகின்றோம். நம் அனைவருக்கும் இப்பொழுது வானப்பிரஸ்த நிலையாகும். சுவமான்தாரி குழந்தைகளாகிய நாம் அனைவருக்கும் மரியாதை கொடுக்கும் வள்ளலாக இருக்கின்றோம். சுவமான்தாரி புண்ணிய ஆத்மாக்களாகிய நாம் வீழ்ந்தவர்களையும் எழுப்புகின்றோம். மேலும் சகயோகிகளாக ஆக்குகின்றோம். கலியுகத்தின் அனைத்து பந்தனங்களையும் புத்தி மூலமாக மறந்து ஐந்து விகாரங்களை தானம் செய்து ஆத்மாவை நாம் சதோப்பிரதானமாக ஆக்குகின்றோம். ஒரே ஒரு அமைதியில் தூய்மையான பெருமையில் நிலைத்திருக்கின்றோம்.
இந்த ருத்ர யக்ஞத்தில் குஷியுடன் நம்முடைய உடல், மனம், பொருள் அனைத்தையும் அர்ப்பணம் செய்து பயனுள்ளதாக ஆக்குகின்றோம். இச்சமயம் அனைத்தையும் தந்தையிடம் ஒப்படைத்து இருபத்தி ஓர் பிறவிகளுக்கு அரசாட்சியை தந்தையிடமிருந்து நாம் பெறுகின்றோம். அதிகாரத்தின் துளியையும் தியாகம் செய்யக்கூடிய சுவமானதாரி புண்ணிய ஆத்மா நாம். திருப்தி மற்றும் மகிழ்ச்சி என்ற விசேஷத்தா மூலம் பறக்கும் கலையின் அனுபவியாக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.